நம்ம வேணிக்காக்கு பர்த்டே, அதனால எல்லாரும் அவங்களுக்கு பர்த்டே சாங் பாடலாமா? Get up, get up, all of you get up. Vetri. Ah, happy birthday to Venika. May God bless to you. May God bless to you. May God bless to Venika. May long life to you. May long life to you. Louder. May long life to Venika. Clap பண்ணுங்க. Very good. Ah, sweet கொடுங்கப்பா எல்லாருக்கும். ஆ, ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. ரீசா வாங்கிட்டியா? ஆ, வேணிக்காக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை கொடுத்துருங்க கையோட. வேணிக்கா கிஃப்ட் கொடுக்குறீங்களா? என்ன கிஃப்ட் நீ? ஓ, ஏதோ நோட்டு கொடுக்குறாங்கம்மா வேணிக்காவுக்கு. ஓகே, கொடுங்க. ஆ,
வாயில கொடுத்தியா?
அவங்களே எடுக்கணும் ஸ்வீட்டு. ஆ, தன்ஷிகா என்ன கொடுக்குறாங்க? Sticker. Very good, thank you சொல்லுங்க. ஆ, வாங்க பாய்ஸு கொடுங்க. அவங்க நீங்கள் நீட்டுங்க, அவங்க தான் எடுத்துக்கணும். ஆ,
Happy birthday.
முதல்ல நாங்கள் விஷ் பண்ணுவோம், அப்புறம் தான் நாங்கள் ஸ்வீட் எடுப்போம். ஏன் வெற்றி? ஆமாம், எங்களுக்கு ஸ்வீட் முக்கியம் இல்லை, விஷ் பண்ணுறதா முக்கியம். என்ன வெற்றி? அதான் correct. Very good, very good. தேங்க்ஸ்ப்பா. நல்லா படிக்கணும். ஆ, நல்ல பிள்ளை. போங்க, எல்லாம் மற்ற கிளாஸ் டீச்சர்ஸுக்கு ஹெச்எம்க்கெலாம் கொடுத்துட்டு வாங்க. ஓ, போங்க.